இதே பத்து நாள் முன்னாடி எங்கள் ப்ரெஸ் மீட் நடந்தது. ஒரே நடுக்கம், டென்ஷன், என்ன என்ன பேசுறதுன்னு தெரியல. இப்போ அதே டென்ஷன் தான். ஏன்னா அப்போது படம் எப்படி ரிசீவ் ஆகும் அப்படின்லாம் டென்ஷனாக இருந்தது, நம்மளை ஏற்றுப்பாங்களா அப்படின்னா. இப்போது எதிர்பார்த்ததை விட அவ்வளோ ஒரு ஒரு வார்ம் welcome கிடச்சிருக்கு. அதாவது சந்தோஷத்தில் நைட் தூக்கம் வர மாட்டேங்குது, அப்படியே உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ். இதுக்கு நிறைய பேருக்கு நன்றி சொல்ல சொல்லி ஆகணும். First Sundar C sir, thank you so much உங்களோட ப்ரொடக்ஷனை என்னை லான்ச் பண்ணதுக்கு. அண்ட் அடுத்தது aadhi, உங்களுக்கு எவ்வளோ வாட்டி நன்றி சொன்னாலும் பத்தாது, நிறைய இடத்துல சொல்லிட்டேன். ரொம்ப ரொம்ப thanks என் மேலே நம்பிக்கை வச்சு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. நிறைய பேருக்கு, ஹோல் காஸ்ட் க்ரூ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வந்து எனக்கு ஒரு கூடுதல் பொறுப்பு இருக்குன்னு தோணுது. மக்கள் நம்மளை ஏற்றுக்கிட்டாங்க, ஸோ நல்ல படங்கள் கொடுக்கணும்னு. இந்த மாதிரி என்னைக்குமே அவங்களுடைய அன்பு ஆதரவு தேவை அப்படின்னு சொல்லிக்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக இது இதெல்லாம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. முக்கியமாக மைக்கு பிடிச்சி பேசி பழக்கமே இல்லை. உண்மையாக இல்லை, உனக்கு தான் இருக்குது. ஸோ இந்த படம் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன ரோல் தான் நடிக்க போனேன். அப்புறம் அந்த அந்த ரோல் பார்த்துட்டு சுந்தரனுக்கு ரொம்ப பிடிச்சி போய் படம் ஃபுல்லாக வரணும் அப்படின்னு சொல்லி தான் படம் ஃபுல்லாக நடித்தது. ரொம்ப நன்றிண்ணா. அப்புறம் aadhi ப்ரோக்கு, aadhi ப்ரோவை பற்றி சொல்லணும்னா ஒரு மாதிரி மைண்டெல்லாம் செத்து போய் அவர்கிட்ட போனோம்னா பயங்கரமாக என்கரேஜ் பண்ணுவார். ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைப். அவர் எப்போதுமே எல்லாரையுமே என்கரேஜ் பண்ணுற ஒரு கேரக்டர். அதனால இப்போது கிட்டத்தட்ட எப்போ ஒரு மாதிரி மூளை சுருங்கினாலும் இல்லை மண்டையில் புழு வச்சாலும் நான் அவர்கிட்ட தான் போயிடுறது. போனால் ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைப்பாக இருப்பார். இந்த படம் ரிலீஸ் ஆனதில் ஒரு மூணு நல்ல விஷயம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, எங்கள் அப்பா வந்து கிட்டத்தட்ட செவன் ஜி ரெயின்போ காலனி விஜய் மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பையனுக்குள்ளே ஏதோ ஒன்று இருந்திருக்கு பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டாவது வந்து நான் என்னோட சேனல் எவ்வளோ வீடியோ பார்த்துருக்கேன், இது மாதிரி வீடியோ பார்த்துருக்கேன், பண்ணியிருக்கேன், நல்லா இருக்கா புரியலை அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃபு போயிட்டே இருப்பா. ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவள் ஸ்டேட்டஸ்லாம் போடுறான் என் பே பேரை டேக் பண்ணி படம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு விஷயமே கிட்டத்தட்ட உலக அதிசயம் மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் முக்கியமாக எனக்கு வந்து நான் கஷ்டப்படும் போது நான் சினிமாவில் தான் போவேன் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் வந்து என்னை ரொம்ப அசிங்கப்படுத்துவாங்க, ரொம்ப நக்கலாக பேசுவாங்க. அப்போ வந்து என் அண்ணன் மட்டும் தான் எனக்கு ஃபேன். அவன் யூஎஸ்ல இருக்கான். ஸோ என் அண்ணன் தான் வந்து எனக்கு பயங்கரமாக என்கரேஜ் பண்ணுவான். நான் உனக்கு ஃபேன்ரா, நீ பண்ணு அப்படின்னு தைரியம் கொடுத்தது வந்து எங்கள் அண்ணன். ஸோ அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஃபேன்னு சொன்னது வந்து சுந்தர் அண்ணா தான். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த இன்னும் நிறையா படம் இதே மாதிரி நல்ல படங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ரொம்ப நன்றி ப்ரோ, thank you.
நான் அந்த மாதிரி இதில் இது பண்ணதில்லை. நிறையா படங்கள் பண்ணியிருக்கேன், பெரிய ஆர்டிஸ்ட் படங்கள் பண்ணியிருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த படத்தை நம்பி போய் சுந்தர் சார்கிட்ட கேட்கும்போது ஒன்றுமே சொல்லாமல் என்னை நம்பி கொடுத்தாரு. பெரிய வெற்றி படமாக இருந்துச்சு. பெரிய படங்களை பண்ணி அதில் வெற்றி எடுக்கிறது இல்லை, இந்த படத்தை பண்ணி நான் ஜெயிக்கிறேங்கிறதுல அதில் ஒரு எனக்கு பெருமை தேடி தந்த Sundar C சாருக்கும் ஹிப்ஹாப் தமிழ் அவர்களுக்கும் என்றென்றும் நன்றி கடன்பட்டிருக்கேன். என்றைக்கும் நினைத்து பார்த்துருப்பேன். நன்றி, வணக்கம்.
இல்லை சார், இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரிலாம் இந்த போடியம் முன்னாடிலாம் இன்னும் பேசினேன் இல்லை, நான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஆமாம், இதில் ரெண்டு பேராக பேசினா தான் நல்லாயிருக்கும். நான் ஃபஸ்ட்டு வந்து கன்ஃபர்ஸ் பண்ணிடணும் இங்கே வந்து. அது வந்து அந்த ஒரு சீன் வந்தேன் ஒரு சீன் வந்தேன், அது ஆக்சுவலாக ஒரு முப்பது செகண்ட் தான் இருக்கும். ஆனால் அதுக்கே நான் ஒரு ஏழு டேக் எடுத்திருப்பேன். அது இருக்குமா?
ஒரே ஒரு நிமிஷம். ஆக்சுவலா முப்பது செகண்ட் தான் இவங்க வராங்க, ஏழு டேக் எடுத்த விஷயம் இல்ல. அந்த முப்பது செகண்ட்ல இருபத்தி ஒன்பது செகண்ட் கத்திக்கிட்டே இருக்காங்க தேட்டர்ல. அவங்க கத்தி முடிச்சு பாக்குறதுக்குள்ள அந்த சீன் முடிஞ்சு போயிருது. ஸோ அப்படி ஒரு ஒரு ரிவ்யூல கூட பார்த்தேன், ஒரு பெரிய ஹீரோக்கு எப்படி ஒரு ஓப்பனிங் கத்துவாங்களோ சொல்லி வைப்போம், அப்புறம் பிரஸ் மீட் பரிதாபங்கள்னு ஒண்ணு போடுவாங்க அடுத்த வாரம்.
இல்லை வேணாமே, வேணாம். அது
மறந்து போச்சா?
ஆ மறந்து போச்சு. ஆக்சுவலாக என்னன்னா, இங்கே வரைக்கும் இப்போ வந்து நாங்கள் வந்து சும்மா இன்டர்நெட்டில் சும்மா சின்ன பசங்க ஏதோ வீடியோ மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இங்கே வந்து ஒரு ஒரு படத்தோட ஒரு ஒரு சக்ஸஸ் மீட்டில் வந்து நின்று பேசுகிற அளவுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு aadhi அண்ணனுக்கு தான் ஃபஸ்ட்டு நன்றி. அதுக்கப்புறம் Sundar C சார், அப்புறம் இங்கே இருக்கிற மொத்த டீம் தான். அந்த அண்ணா அவர்லாம் பார்க்குறப்ப வந்து இப்படி இருப்பார். ஆனால் அவர் கூட உட்காந்து கேரம்ல உட்காந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தை கூட தோத்துரும், அப்படி தான் பேசுவார். ஏய் தம்பி, நீ தேன் மிட்டாய் சாப்பிட்ருக்கியா? சூப்பராக இருக்கும் நம்ம ஊர்ல. ஆனா அதெல்லாம் வந்து வெயில் காலத்துல சாப்பிடக்கூடாது தம்பி, உடம்பு வச்சிரும் அப்படின்னு. ஆனா படத்துல பாத்தீங்கன்னா செவுல்லே எழுகிறாரு. சூப்பரா இருந்துச்சு. நாங்க வந்து உதயம் தேட்டர்ல பார்த்தோம் அந்த படத்துக்கு. நீங்க சொன்ன மாதிரிதான் அதை கத்துரு, அது வந்து படத்துக்கு முன்னாடியே போய் நாங்க உட்காந்துட்டோம். அதுக்கப்புறம் அந்த சீன் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம எவ்வளவு டேஞ்சரா உட்காந்துருக்கோன்றது தெரிஞ்சிச்சு. வெளில வந்தா பிச்சை எடுத்திருப்பாங்க, அவ்வளவு கூட்டம். ஒரு வழியா தப்பிச்சு வந்துட்டோம். நீங்க ஏதாவது பேசு. ஆமா, சும்மாவே நின்னா அப்புறம் நீ வாங்கி போய் திட்டுவேன், அப்புறம் வாங்கி கொடுக்கணும்.
இல்லை, அது முதல்ல இந்த மாதிரி நான் வந்து இப்படி ஒரு இடத்துக்கு நான் வருவேனே நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏதோ யூடியூப்ல வீடியோ பண்ணிட்டு இருக்கோம், எல்லாமே பார்க்குறாங்க, நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, அதோட நின்றுவோம்னு நினச்சேன். ஆனால் அப்படி ஒரு எப்படி ஒரு ஒரு சீனுக்காக இவ்வளோ ஒரு கொண்டாட்டம் கிடைக்கும்னா அந்த ஒரு கொடுத்த வாய்ப்புக்கு வந்து ஆ அப்ரிசியேஷன். ஆமாம் ஆமாம் அப்ரிசியேஷன், எஸ் ஹீஸ் ரைட். அந்த இது அப்ரிசியேஷன் வந்து கிடைச்சிருக்கு. என்ன சொல்றது, அந்த மாதிரி வாய்ப்பு கொடுத்த aadhi அண்ணனுக்கும் Sundar C சாருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து நாங்கள் நம்பவே இல்லை. ஃபர்ஸ்ட் வந்து எங்களை ஒரு சின்ன வந்திருக்கோம் சொல்லும்போது கத்துனாங்கண்ணே அப்படின்னாங்க. ஆமாம், படம்லாம் கத்திட்டு தான் இருப்பாங்க, படம் பார்த்தா நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒன்னா அப்படி தான் இருக்கும் அப்படின்னா. இல்லைண்ணே உங்க சீன்லாம் கத்துறாங்களாண்ணே ஊர்ல பசங்களாம் பார்த்து சொன்னாங்க. ஐய் இல்லைடா இருக்காரா தம்பி அப்படின்னு நம்பி பார்த்தா உண்மையுமே கத்துறாங்க. எனக்கே கண்ணு தண்ணி தண்ணியா வருது. ஆஹா இப்படி கத்துறாங்களா, அப்ப நடந்துருமோ, அப்ப சினிமா நம்ம போயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. ரொம்ப நன்றி. நான் கனவு வந்து பளிச்சது உங்களால தான். ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்.
அண்ணே ஐயோ அண்ணே இது பேசியே ஆகணுமாண்ணே?
பேச அவர் வரல இல்ல, அதனால.
இல்ல, நான் கம்பெனிக்கு நான் வேணா கூட சேர்ந்துக்கிறேன் சார்.
ஆ சரி.
அதாவது இந்த படத்தை பத்தி இது எந்த அளவிற்கு ஒரு நல்ல படம் என்று நீங்கள் நினைக்கிறீங்க?
படம் படம் என்றால் சினிமா, சினிமாவில் கலந்ததுதான் படம். படம் என்பது சினிமாவின் சினிமாவில் கலந்ததுதான் படம் என்பதும், படத்தில் நானும் அண்ணன் அவர்களும் கோபி அவர்களும் சேர்ந்து படம் பண்ணிய போது அந்த ஆழத்திலேயே
எங்கடா இருந்த?
இல்ல பண்ணுவோம்ல அதானே.
முகரே முழுசா கூட பாக்கலையா?
இல்ல தம்பி பண்ணுவோம்ல சொன்ன வந்து எஸ். அப்புறம் இன்னும் வரதே கேளுங்க.
வேற இசையை பத்தி இந்த படத்துல எந்த அளவுக்கு மியூசிக் எந்த அளவுக்கு இருந்துச்சு? முக்கியமா அந்த ஒரு பாட்டு
மியூசிக் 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 என்பதும் இசை என்பதும் ஒன்றுதான். இசையில் கலந்ததுதான் மியூசிக். மியூசிக் என்பது தனியல்ல, இசையில் கலந்ததுதான் மியூசிக். மியூசிக் மட்டும் தனியாக இருந்தால் நல்லா இருக்காது, இசை மட்டும் தனியாக நல்லா இருக்காது. மியூசிக் இசையும் சேர்ந்ததுதான் நல்லா இருக்கும். நானும் கோபி அவர்களும் அந்த ஆழத்திலே ஸ்கிரிப்ட் எழுதும் போது இசையில தான் எழுதுவோம்.
சக்சஸ் மீட்லயும் மிமிக்ரி தான்.
வணக்கம். ஸோ தான் என்ன பேசுறதுனே தெரியல. ஆதி எனக்கே ரோலிங் ஆகுதுன்னா எங்களுக்குலாம் சொல்லவே வேணாம். ஸோ பயங்கரமாக ரெஸ்பான்ஸ் படத்துக்கு பார்த்தீங்கன்னா சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ எப்படின்னா இப்போ ஒரு வாட்ஸ்அப்லாம் வந்து என் கிரெடிட்ஸ் வரைக்கும்லாம் பார்த்தீங்கன்னா ஆடிட்டு இருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் பாட்டு ஓ பண்ணி அது பார்த்தா குத்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் படத்துக்கு போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதான் வாய்ப்பு கொடுத்த சுந்தரனாக்கு பெரிய நன்றி, ஆதினாக்கு நன்றி, யூகேனா மற்றும் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் பெரிய நன்றி. எங்கள் செகண்ட் ஹீரோ விக்னேஷ் சந்தனா இதை சொல்லணும் மைக்கேல் ஜாக்சன் சொல்லு. ஸோ அதான் நன்றி, ரெஸ்பான்ஸுக்கு மிக நன்றி. என்ன பேசுறேன்னு தெரியல. நன்றி.
அதாவது நான் ஏற்கனவே ஒரு டக்கர் டக்கர்னு ஒரு ஆல்பத்தில் வில்லனா பண்ணியிருந்தேன். தம்பி திவேஷ் மூலியமாக எனக்கு aadhi பிரதர் தெரியும். அப்போ ஒரு நாள் சாப்பிட்டுட்டு இருந்தார். நாங்கள் எல்லாம் லஞ்சு போகும்போது, அண்ணே நீங்கள் வில்லனா பண்ணுறீங்கண்ணே அப்படின்னாப்புல. நான் சாப்பிடவா இல்லை வேறு பார்க்கவான்னு தெரில. சரி வில்லனா பண்ணுறப்ப அந்த மேனரிசம் எல்லாம் ஆ பிரதர் தான் சொல்லி கொடுத்தாரு. இப்படி பண்ணுங்கண்ணே, உங்களுக்குன்னு ஒரு மேனரிசம் வச்சுக்கோங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு போனார். பாட்டு முடிஞ்ச பிறகு போய் பிரதரை பார்க்கும்போது, பிரதர் அடுத்து ஏதாவதுன்னு, அண்ணே அடுத்து கலப்புறோம்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாப்ல. சிம்பிளாக சொல்லிட்டு போனாப்ல. திருப்பி ஒரு நாள் காலைல ஆறு மணிக்கு திவேஷ் கூப்பிட்டான். இப்படி அண்ணன் கூப்பிட்றாப்ல, அது என்ன உடனே கிளம்பி வாங்க அப்படின்னாப்ல. உடனே நான் ஃப்ளைட்டில் கிளம்பி போகிறப்ப பிரதர் சாப்பிட்டுட்டு இருந்தார். கேரவன் அண்ணே சாப்பிட்டேனே அப்படின்னாப்ல. கேட்டப்ப இல்லை பிரதர் சாப்பிட்றேன், ஆ சாப்பிடுங்க, தாடி கொஞ்சம் குறைச்சி கூட்டம் திவேஷ் அப்படின்னாரு. கூப்பிட்டோடனே ஃபஸ்ட்டு ஷாட்டே ஒரு ஐநூறு பேர் உட்காந்துருக்காங்க. பிரதரை பார்த்து அந்த எமோஷனலான சீனு. நான் கொஞ்சம் பதட்டத்தோடு இருக்கும்போது இவர் ஒரு ஆளை செட் பண்ணி உங்களோட ரசிகர் அப்படின்னு சொல்லி அவன் என்ன எனக்கு கொடுக்குறதே வாய்ப்பு பெரிய விஷயம், ஏற்கனவே பதட்டம், உன்னோட ரசிகர் ரசிகர்னு சொல்லி பின்னாடி துரத்திட்டே இருக்கான். இல்லை aadhi பிரதரோட வேற சண்டை என்னன்னா, நான் அவரை தான் பார்க்க வந்திருக்கேன், ஓ ரசிகர் இல்லை அப்படின்றான். டேய் என்னடா நீ இப்படியே அனுப்பிச்சு விட்டுருவான் போல, பின்னாடி போய் உட்காந்து நம்ம கைதான் தட்ட போறோம்னு நினைச்சேன். அது வேற யாரும் இல்லை, பரதன். அவன் இதுல ஆட்டோகிராஃப் வேற, இன்னும் ஒண்ணே ஒன்று தான் கேட்கல, கிஸ் ஒன்று தான் கேட்கலாமே, அவ்வளவு தூரத்துக்கு நடிச்சிட்டான்.
அப்படி நடந்துட்டு இருக்கும்போது என் பையன் படம் பார்க்க ஃபர்ஸ்ட் ஷோ கூப்பிட்டு போயிருந்தேன். கூப்பிட்டு போகிறப்ப இன்ட்ரோல் பிளாக் முடிஞ்சு வெளில வரோம். எல்லா பேரும் சுதாகர் சுதாகர்னும் போது ரொம்ப பெருமையாக இருந்தது. அதாவது முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுதுல என் பேர் வினோத்குமார்ன்றதை ஒரு செகண்டில் அவர் மாற்றிட்டு போயிட்டாரு. என் பையன் வந்து வெளில சொல்கிறான் நான் சுதாகரனோட பையன் அப்படின்னும் போது வேற லெவலில் இருந்துச்சு. எங்கள் அம்மா கடைசியாக பார்த்த படம் தெனாலி. எங்கள் அம்மா இது மாதிரி தேட்டருக்கே வந்தது கிடையாது. அன்னைக்கு நான் கூட்டு போகிறப்ப ரொம்ப வேற விதமாக ஆயிட்டாங்க. அங்கே போய் டேய் என் பையன் ஃபுல்லாக வரானா அப்படின்ற மாதிரி. இதுக்கெல்லாம் வாய்ப்பளித்த ஆதி பிரதருக்கு தான் ரொம்ப நன்றி. Sundar C சாருக்கு பெரிய இது. யூஎன்ஏ என்னை பார்த்து என்னை மிரட்ட சொன்னாங்க, வந்து அப்படி வந்து போச்சு அவர் கேமரா, நீங்கள் செத்தீங்க, அடுத்த ஷாட் எப்படி பண்ணுறீங்கன்னா திவேஷ் ஒரு பக்கம், ஸ்ரீகாந்த் ஒரு பக்கம், ஏற்கனவே சும்மாவே என்ன ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. போனோடனே அவர் வந்துட்டு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது அண்ணே சூப்பராக பண்ணியிருந்தேனே, இது என்ன உண்மையா பொய்யா இல்லை திருப்பி இது மாதிரி விளையாடுறாங்களா அப்படின்னு கூப்பிட்டேன். அப்புறம் அண்ணன் பார்த்து சூப்பராக பண்ணீங்க, நான் எப்பயுமே கூடவே வச்சுக்கிடுவாரு அங்கே. அதில் என் ஃப்ரெண்ட்ஸ் வேறு இருந்தால் ரெண்டு அடியால் வேறு கூப்பிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. அது மாதிரி இருந்துச்சு. வாய்ப்பளித்த ஆதி பிரதருக்கு ரொம்ப நன்றி. Sundar C சார் இன்னைக்கு தான் முத முத அவர் பார்க்குற செட்டில் பார்த்ததே இல்லை, வந்தோடனே சுதாகரனே அப்படின்றாரு. ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. ரொம்ப நன்றி.
நான் பேசுறதுல உண்மையான எல்லாரும் பேசிட்டாங்க. Thanks சொன்ன சுந்தர், ஆதி ரெண்டு பேரும் தான் thanks. But plus என் குரூப்பு எல்லாருக்கும் ஒரு நன்றி. Thank you.
என்னோட முதல் மேடை, ரொம்ப நன்றி. ஆதினாக்கு ரொம்ப நன்றி, Sundar C சாருக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப பெரிய ட்ராவல் ஆக்சுவலாக. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. கை தட்டுறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். Meesaya Murukku ஆக்சுவலி நிறைய பேருக்கு நான் என்ன ரோல் பண்ணியிருப்பேன் அப்படின்னு தெரியாது. சஞ்சய்னு சொல்லிட்டு ஒரு பையன் கண்ணாடி போட்டு முடிய படி வாங்கிட்டு இருப்பான், அது நான் தான். ஸோ ஒரு நாலு நாள் முன்னாடி இந்த மாதிரி மேடையில் பேசணும் அப்படின்னா இந்த கான்ஃபிடண்டாக பேசியிருப்பேன் அப்படின்னு தெரில. ஸோ இப்போ கான்ஃபிடண்டாக இங்கே பேசுறேன்னா அது காரணம் Meesaya Murukku படம். எப்படி? ஆ ஓகே, சரி ஓகே. அண்ட் எனக்கு பர்சனலாக என்ன எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா, ஆக்சுவலி இந்த படம் ரிலீஸ் ஆனப்போ என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டு, சரி ஃப்ரெண்டு படத்தில் நடிச்சிருக்கான், கண்டிப்பாக அவங்களோட படத்துக்கு போனால் இன்டர்வல் லைட்டு போடுவாங்க, ஃப்ரெண்டு எல்லாரும் பயங்கரமாக வந்து அப்ரோச் பண்ணுவாங்க, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் படத்துக்கு போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸோட ஈவினிங் ஷோ போயிருந்தோம். அப்போ வந்து எனக்கு பக்கத்தில் உட்கார்ந்த ஒரு கேரக்டர் அவர் உட்காந்தாரு. அவர் வந்து அந்த இன்டர்வல் சீன் அப்பெல்லாம் என்ன நான் வர சீனை பயங்கரமாக சிரிக்கிறாரு, கைத்தறி சிரிக்கிறாரு நினச்சிட்டு இருக்கேன். சரி ஓகே லைட்டு போட போறாங்க, அந்த கேரக்டர் நம்மளை பார்க்க போது பார்த்தோன்னு அப்படியே அவர் உணர்ச்சி போட போறாரு, நம்மளோட ஆட்டோ கேட்க போறாரு அப்படின்னு உட்காந்துருக்கேன். லைட்டு போடுறாங்க, போட்டோன்னு அந்த கேரக்டர் என்னை பார்க்குறாரு, நானும் அவரை பார்க்குறேன். அவரை பார்த்துட்டு கொஞ்சம் கால் நகர்த்துங்க வெளில போகணும் அப்படிங்கிறாரு. நான் நான் பார்த்துட்டு பிரதர் நானா பிரதர் கொஞ்சம் கால் நகர்த்துங்க பிரதர் அப்படிங்கிறாரு. நான் உடனே சரி ஓகே பிரதர் அப்படின்னு போயிட்டாரு. ஸோ அதுதான் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என்னன்னா நம்ம அப்படிங்கிறத தாண்டி நம்மளோட கேரக்டர் எனக்கு ஜஸ்டிஃபை ஆயிருக்கு அப்படிங்கிறது எனக்கு புரிய வந்துச்சு. அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அப்போவே அந்த கேரக்டர் ஜெயிச்சிருச்சு அப்படின்னு நினைச்சேன். Thank you so much aadhi அண்ணா இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு. அண்ட் சுந்தர் சேனா உங்களுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் எல்லாத்துக்கும் மேலே என்னோட குருநாதர் மீடியானா எனக்கு என்னன்னே தெரியாதப்ப மீடியாவை பற்றி எனக்கு அறிமுகப்படுத்திய ஸ்மைல் செடி ஆஜய் விக்னேஷ் அண்ணா, என்னோட வெற்றிக்கு முழு முதற் காரணம் அவர் தான். Thank you Anna, thank you so much. வீட்லேயே ஆ அதனால தான் முதல்ல கூப்பிட்டு. ஸோ ரொம்ப thank you so much Anna. And கண்டிப்பாக உங்க கூட thanks, thank you so much Anna, thank you so much, thank you.
என்ன பேசுறதுன்னு தெரியல. நான் டக்கர் டக்கரப்பவே நடிக்க வேண்டியது. திவேஷும் பெண்ணியும் என்னை ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. பட் ஷூட்டுக்கு என்னை கூப்பிடாமே ஊருக்கு போய் ஷூட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரியாது. நான் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாசமா பேசாமே இருந்தேன் ரெண்டு பேர்ட்டையுமே சுத்தமா. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபோன் பண்ணி இது மாதிரி அண்ணன் திருப்பி இப்போ எடுக்கிறாங்க, Meesaya Murukku படம் எடுக்க போறோம், நீ வா அப்படின்னு. இதுக்கும் கூப்பிடாம தான் போயிருவீங்கன்னு தெரியும்னே உட்காந்துருந்தேன் நான். அதுக்கப்புறம் ஒரு வழியா ஒரு வாட்டி கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் நான் வேற ஒரு ரோலுக்கு தான் வந்து ஆடிஷன் போயிருந்தேன். பார்த்தது அந்த ரோல் ஆடிஷன் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் இல்லை, இவன் மூஞ்சி ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கு, இவனை பார்த்தாலே இரிட்டேட்டா இருக்கு, இவன் இந்த ரோல்ல போடக்கூடாது, அந்த ரோலுக்கு போட்டுன்னு இந்த ரோல் டான் அந்த சீனியர் ரோல் போட்டிருந்தாங்க. அது எனக்கு நடிக்கும் போது எப்படின்னு தெரியல, அவங்க சொல்லும் போது நடிக்கும் போது ஒவ்வொருத்தவங்களும் அந்த அதை கிராஸ் பண்ணி தான் வந்திருப்பாங்க. காலேஜ் படிக்கும் போது அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கன்ஃபார்மா கிராஸ் பண்ணிட்டு தான் வந்திருப்பாங்க. அந்த மாதிரி ரோல் அது. அந்த வாய்ப்பு கொடுத்த சுந்தரண்ணா, ஆதினா, அதுக்கப்புறம் திவேஷ் மற்றும் பெண்ணி ரெண்டு பேத்துக்கு தான் நான் இவங்க இவங்க இல்லாம நான் இங்க கிடையாது இந்த இடத்துல. எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
Yes mister பூ.
வணக்கம் எல்லாத்துக்கும். இது எனக்கு முதல்ல என்ன எது பண்ண தெரியல, என்ன சொல்றது.
என்ன பண்றது எது பண்றதுனே தெரில.
ஸோ நன்றி தான், நன்றின்னு சொல்கிறத காட்டிலையும் எப்படி சொல்றது எனக்கு ஒன்றும் தெரியல. அடுத்தபடி அது என்ன வாய்ப்புகள் கொடுக்கணும் வைக்கிறேன், ஒரே டீமில் வேறு இருக்கிறோம் வைக்கிறேன் எல்லாத்தோடும் சேர்ந்து இது எப்படி அடுத்து என்ன சொல்லணும்னு தெரியல. நன்றி நன்றி, thanks.
ஐயா you can.
எல்லாருக்கும் வணக்கம். First of all, I want to thank you, Sundar Anna and Aadhi Anna, because uh, for giving me this huge opportunity. It was seriously a very big response. It was like a dream for me because uh, uh, getting a chance to act as one of the lead role is a big thing to get launched on the Avni production banner. And after that, <laughs> definitely my Tamil, when I went for the audition, I still remember அந்த dialogues எல்லாம் நான் தப்பா தப்பா பேசிட்டு கான்ஃபிடென்ட்டாக வந்துட்டேன். அதுக்கப்புறம் one of the crew members said, Malvika, whatever dialogue you said, uh, in that two was uh, the bad words in Tamil. I didn't knew that. And then later on, uh, I still remember you gave me the confidence while shoot time also. Uh, I seriously thank you so much, Aadhi, for giving me so much support uh, because I was very nervous how I'll do this uh, acting and all. நிறைய டைலாக் தமிழ்ல இருந்துச்சு, அந்த பெரிய பெரிய வேர்ட்ஸ் எனக்கு ப்ரொனன்சியேஷன் கூட வரல. I still remember, no Malvika, you can do it, come on, you'll do it. So because of that, I got so much of uh, confidence, and again and again I used to irritate you. I still remember, Aadhi, how to do this, can you tell me, can you tell me this? But uh, with all patience, he gave us such a big support. So thank you so much. And my experience for this movie was like uh, shoot time கூட அந்த culturals மாதிரி தான் இருந்துச்சு, as if we are preparing for culturals. And after that, I took so much inspiration from this movie. Uh, as uh, you used to act as a director, as an actor, and also as a supporter for everyone, and also as a musician. So that was a very big inspiration for me. You were like one man army.
And after watching the movie also, my experience was really good, and the inspiration which I got, definitely everybody would have got the inspiration that whatever you dream, don't leave it just like that. Go for it. And uh, uh, obviously, the many youth would have connected to this movie because <laughs> this is related to engineering, and நிறைய engineering students would have related to this because ஒரு engineering career இருக்கு, அதுக்கப்புறம் இன்னும் they have dream. So you shouldn't leave your dream just like that and go for it. This movie has shown. And definitely this movie is not uh, stick to only one topic, uh, like your dream or uh, sense of humor or romance. This movie is a like overall package uh, where you can laugh, you can, uh, there's a sad story also. So overall, many people would have enjoyed also, as well as this would have been very inspirational for everyone. And definitely thanks a lot for everyone giving such a huge response. I saw the videos and all. People were standing on the stage and they were, uh, I'm going, I'm going.
இல்ல இல்ல நத்திங் நத்திங்.
<laughs>
வெற்றி கொடுத்தது எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி Sundar C சார், அப்புறம் அன்பு சார், அன்பு சாருக்கு, aadhi சார் ரொம்ப நன்றிங்க. எல்லா வெற்றி படத்தை வந்து எல்லாம் மாஸ்டர் பண்ணுவாங்க. இப்போ தூரத்தில் வந்து பார்த்துட்டு இருப்பேன். இப்போ இந்த இவ்வளோ வெற்றி படத்தை நான் வந்து கொரிய இப்போ ஃபுல் சாங் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதனால் என்ன பேச முடியும் தெரில. ரொம்ப நன்றி.
ரொம்ப நீண்ட நாட்களுக்கு அப்புறமா இப்படி ஒரு வெற்றியை வந்து திரையுலகம் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில பார்த்துருக்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. இதெல்லாம் நான் சிறு வயசுல இருந்தபோது நம்ம கமல் சார் படம், ரஜினி சார் படம் பார்த்த மாதிரியான ஒரு கேலப்பிங்கான ஒரு ஒரு அந்த மாதிரியான ஒரு ரசிகர்களோட ஒரு ஆரவாரத்தை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இவ்வளவு ஒரு சின்ன வயசுல ஒரு இயக்குனர் வந்து இவ்வளவு ஒரு ஆபாசம் இல்லாம ஒரு ஒரு திரைப்படத்தை இவ்வளவு கண்ணியமா மக்கள்கிட்ட கொண்டு போய் இவ்வளவு அருமையா சேர்த்திருக்கிறாருன்னா அவரோட திறமை, அவரோட பக்குவம் என்னை ரொம்ப ஆச்சரியப்படுத்துச்சு உண்மையிலேயே. அதுலேயும் பாரதியார் எல்லாருமே வந்து ரொம்ப சாதாரணமாக தான் எங்கேயோ ஒரு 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 புக்கில் பார்த்துருப்பாங்க. அதாவது இப்போ இருக்கிற இளைய தலைமுறைகளை பற்றி தான் சொல்கிறேன். அந்த பாரதியாரை வந்து இந்த படத்தில் ரொம்ப மூலை முழுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஆணித்தரமாக அவரை கொண்டு போய் நம்ம aadhi அது பாரதியாரை சேர்த்துருக்காருக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப வியப்பாகவும் இருந்தது. இப்படி ஒரு நல்ல படம் பண்ணுறதுக்கு எல்லா மாதிரியான படம் படங்களும் எடுத்துடலாம். ஆனால் இந்த காமெடி படம் எடுக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரியான படங்கள் எடுக்கிறதுனால தான் எங்களோட இயக்குனர் Sundar C சார் வந்து இவ்வளவு காலகட்டத்துக்கு அப்புறமும் ரொம்ப நீண்ட நாட்களாக திரையுலகத்தில் இவ்வளவு வெற்றிகரமான ஒரு இயக்குனராக இருந்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் உண்மையிலேயே மிகவும் பரிச்சயம் இல்லாத நம்ம அந்த சினிமாவுக்கு பரிச்சயம் இல்லாத திரைக்கலைஞர்களை வச்சு இப்படி ஒரு அருமையான ஒரு ஒரு காமெடி படம் எடுத்திருக்கிற நம்ம ஆதியை கண்டிப்பாக கொண்டாடத்தான் செய்யணும். இதுல இந்த படத்துலையும் எனக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருக்குது. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த Sundar C சாருக்கு ரொம்ப நன்றி. அண்ட் சார் சொன்ன மாதிரி நான் தியேட்டருக்கு போகும்போது அந்த மேனேஜருக்கு படம் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் கேட்டேன், சார் எப்படி போயிட்டுருக்க படம் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு நாள் முன்னாடி வரோம், ஒரு ரெண்டு மூணு பேர் கூட தியேட்டரில் பார்க்க முடியலைங்க, இன்றைக்கி தான் நாங்கள் பார்க்குறோம். ஃபஸ்ட் டே இந்த மாதிரி ரெண்டு படத்துக்காகவும் இவ்வளோ க்ரௌட் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்போது படம் பார்க்கறதுக்கு முன்னாடி எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அப்போ அந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கான்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கும்போது சொல்கிற மாதிரி டயலாக்ஸே கேட்க முடியல. எல்லாரும் கை தட்டுறதும் ஆஹ் ஒரே விசில் சத்தமாக தான் இருந்தது ஃபுல் படமும். It was very nice. And working with this team is a part of the team இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much.
So இந்த ஒரு பிளாட்ஃபார்மில் வந்து நான் ஒரு மூணு முக்கியமான பேர்த்துக்கு வந்து நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் கடமைப்பட்டிருக்கேன். மொதல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பாலகோபி சார். அவர் தான் வந்து எனக்கு முத முதல்ல ஃபோன் பண்ணி, தம்பி இந்த ஷூட்டிங் ஸ்பாட் வந்த அப்படின்னா நீங்கள் வந்தீங்கன்னா Sundar C சாரே aadhi அண்ணாவையும் பார்த்துடலாம், அவங்ககிட்ட உன்னோட ஆசையை நீ வெளிப்படுத்தலாம் அப்படின்னாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அப்போ போனப்போ எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஒரு பெரிய ப்ரொடியூசர், ஒரு பெரிய ஒரு மியூசிக் டைரக்டர், அவரை நம்ம பார்க்க போகிறோம், நம்ம ஆசையை சொல்ல போகிறோம், என்ன பண்ணுறது அப்படின்னோடனே கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபர்ஸ்ட்டு போனோடனே Sundar C சாரை தான் பார்த்தேன். பார்த்த பார்த்தப்ப அப்படியே ஒரு நர்வஸாக இருந்தேன். அவர்கிட்ட ஃபர்ஸ்ட்டு பேசினோடனே இந்த மாதிரி சார் எனக்கு ஆக்டிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது சார், நான் நடிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு. அவர் கேட்ட மொதல் கேள்வி வந்து, ஹரி உனக்கு டான்ஸ் ஆட தெரியுமாப்பா அப்படின்னாரு. எனக்கு அதை கேட்டோடனே ஐயோ போச்சுடா, வாய்ப்பு தேடி வந்தோம், நமக்கு டான்ஸ் வேறு தெரியாது, ஒன்றும் கிடைக்காதாட்டுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். தென் அதுக்கப்புறம் aadhi அண்ணா வந்தாங்க, அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. அப்போ நான் நர்வஸாக உட்காந்துருந்தப்ப யாருமே என்கிட்ட இப்படி பேசுவாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். என்கிட்ட இதெல்லாம் சொல்லணும்னு அவசியமே இல்லை. aadhi அண்ணா வந்தார். ஹரி தம்பி உங்களுக்கு நடிக்கணும்னு ஆசை இருக்காப்பா? சரி ஓகே, நான் இப்போ தான் வந்து ஒரு கதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன், ஒரு ப்ரொடியூசர் அப்ரோச் பண்ணியிருக்கேன், அந்த ப்ரொடியூசர் ஓகே சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டைம் கிடைக்கிறப்பெல்லாம் கதை சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு பின்னாடி இருந்து ஒரு ஒரு வாய்ஸ், ஹரி அந்த ப்ரொடியூசர் வேற யாரும் இல்லை, அது நான் தான்ப்பா அப்படின்னு சொன்னார் Sundar C sir. Okay right, shooting ஸ்பாட்னா இப்படி தான் இருக்கும், ஓகே நம்ம ஓரளவுக்கு எல்லாருமே அப்படியே சொந்த ஒரு தம்பியாக பார்த்து நல்லா பேசி பழகி, அப்புறமேட்டுக்கு ஆடிஷன் இருக்கப்போ அவங்களே வந்து என்னை ஞாபகம் வச்சு கூப்பிட்டு ஆடிஷன் எடுத்து அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சது தான் இது. ஸோ aadhi அண்ணாக்கும் Sundar C சாருக்கும் இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் எனக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இவ்வளோ ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் வரும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கவே இல்லை. நல்ல ரெஸ்பான்ஸ், என்ஜாய் பண்ணுங்க படத்தை பார்த்து எல்லாரும். Thank you very much.